உண்மையிலேயே கடவுள் ஒருத்தன் இருக்கான்னு இந்த கனடால இருக்கிற எல்லாரையும் பார்க்கத்தான் இதுக்கு ஒரு நாளைக்குண்டா. ஏன் அப்படி எல்லாம் அழுதா?
ஹலோ.
ஹலோ.
ஓமண்ணா, இவ்வளவு நேரமா எடுக்கிற நீங்க வாட்ஸ்அப் பண்ணல.
சொல்லுங்கக்கா.
ஓமண்ணா, எனக்கு அந்த வீடியோ மட்டும் எடுத்து விடுறீங்க.
எந்த வீடியோக்கா? நான் இங்கே இருந்தேன் உங்க எடுக்கிற வீடியோ.
இங்க எடுக்க வேணாம், யூடியூப்ல எடுக்கிற போகாதாண்ணா.
எந்த வீடியோவை?
சொல்லி சொல்லி சிரிக்கிறேன் கஷ்டம். இப்படி பிச்சை எடுக்கிறதுக்கு சாகல விட்டுறாங்கண்ணா.
ஆனா அது கதை உண்மை போலாங்கடா கணக்கா.
என்ன கதை?
ஆ,
என்ன கதை? என்ன கதை?
இல்ல, அந்த பிச்சை எடுக்கிற பார்க்க சாலாமண்ட கதை உண்மை போலாங்கடா கண்ண.
இந்த சீமெந்து கொங்கிரீட் போடணும் எல்லாம் வீடியோ ஓடுனீங்களா?
அது வந்து தப்பா அவங்க சித்தரிக்கிறாங்களே.
எங்கட ஊர் என்னத்துக்கு தப்பா?
அண்ணா, நாங்கள் என்ன தப்பா சித்தரிக்கிறோம்? நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல.
வீடியோ
நாங்க வீடியோ பார்க்காம கதைக்கல.
ஊருக்கு வந்து உதவி செய்யத்தானே
உதவி செய்யறேன்னா
ஏன் காட்டணும்? நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது. அந்த பிள்ளை தாய தெரியும், பிள்ளைய தெரியும், யார் பிள்ளை என்னெல்லாம் தெரியுமே, ஊருக்கே தெரியுமே.
பெர்மிஷன் கேக்குறேன், பெர்மிஷன் கேட்கறோமே. நீங்க வெளியில வாங்க, முகத்தை காட்டுங்க. நீங்க ஐஸ்வர்யா உள்ள வீடியோ எடுக்கட்டும்.
ஐஸ்வர்யா ராயோ.
அதை நீங்க மறைமுகமா எடுத்துட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
சரி, அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன? அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன?
A to B.
அது காணாது, அது காணாது.
அது காணும் ஐயா.
நீங்க என்ன சொன்னீங்க?
சரியா, இப்ப நான்
சரி, ஒரு சரி சரி விடுங்க. ரைட், ஓகே விடுங்க. ஓகே, ரைட், ஓகே விடுங்க. இப்ப நீங்கள் வந்து ரைட் வந்து உதவி செஞ்சீங்க. அதே இடத்த இப்ப மாறி யோசிச்சு பாருங்க. நீங்கள் அங்க இருக்கிறீர்கள், ஒரு இடத்துக்கு உங்களால இயலாது. உங்களோட தங்கச்சி அக்கா வேண்டா இன்னொருத்தன் வந்து இப்படி பாடி போடி ஐஸ்வர்யா ராயன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
ஐயா, நான் வாடி பொடி அந்த பிள்ளையோட
அண்ணா, வீடியோ சரியா?
வீடியோ அப்புறம் என்ன?
ஆனா உண்மையா நான் சொல்றேன்.
வீடியோ
இல்ல இல்ல, இதே வேற ஒருத்தன் வெளியில தாள் வந்து உங்களோட அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடி ஐஸ்வர்யா ராய் என்ன செய்வீங்க? நானா இருந்தா அந்த இடத்துல எழும்பி காதை பத்தி சலாண்டு விட்டுரும். ரைட், ஏன்னா அந்த வீட்டு ஆம்பளை இல்ல.
எந்த அக்கா தங்கச்சி?
அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் என்னென்று பார்க்கின்ற போது யாழ்ப்பாணத்து யூடியூபராக இருக்கின்ற இந்த கிருஷ்ணா அவர்களுடைய கைதான். குறிப்பாக நேற்றைய தினம் மாலை அளவிலே பண்டத்தரிப்பு பகுதியிலே அதுவும் அந்த சிறுமியை காணொலி எடுத்து அதை சமூக வலைத்தளத்தை பதிவு செய்தார் என்ற அடிப்படையிலே தான் பிரச்சனை போய்கொண்டிருக்கின்றது. அவருடைய வீட்டிற்கு நேற்றைய தினம் சென்றிருக்கின்ற அந்த பண்டத்தரிப்பு பகுதிக்கு அங்கே செல்கின்ற போது இளைஞர்கள் அவரை மடக்கி பிடித்து இளவாலை போலீசாரிடம் ஒப்படைத்திருப்பதாகத்தான் இப்போது செய்தி வந்திருக்கின்றது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது அதிகமாக இப்போது சமூக வலைத்தளங்களை எங்கு பார்த்தாலும் இது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக பாராளுமன்றத்திற்குள்ளும் இது பேசப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஏன் எதற்காக என்றால் இந்த உதவி திட்ட காணொலிகளை தான் இந்த கிருஷ்ணா அவர்கள் செய்து வருகின்றார் பல காலமாகவே. எனவே இதிலே பலரும் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு என்னென்று பார்க்கின்ற போது மக்கள், அதாவது பணம் கொடுக்கின்றவர்கள் ஏமாற்றப்படுகின்றார்கள் அல்லது இந்த தேவை இருப்பவர்களுடைய வீடுகளுக்கு சென்று தேவையே இல்லாத கதைகளை கதைக்கின்றார் என்பதுதான் பலரும் சொல்கின்ற கருத்தாக இருக்கின்றது. உண்மையை சொல்ல போனால் அவருடைய ஒரு சில காணொளிகளிலே அவர் பேசுகின்ற வார்த்தைகள் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்பது அப்படி தெரிகின்றது. காரணம், அவர் விதண்டாவாதமாக பேசுகின்ற தன்மையும் இருக்கின்றது. இருந்தாலும் அவரை ஒட்டுமொத்தமாக கள்ளர் என்றும் சொல்லிவிட முடியாது. காரணம், பல உதவி திட்டங்களையும் அவர் செய்திருக்கின்றார் என்பதையும் எல்லோரும் நினைவிற்கொள்ள வேண்டும். இந்த உதவி திட்டங்களின் பின்னால் புலம்பெயர் தமிழர்கள் இருக்கின்றார்கள் என்பதையும் எல்லோரும் ஏற்றுக்கொண்டேதான் ஆக வேண்டும். எனவே புலம்பெயர் தமிழர்கள் இந்த உதவி திட்டங்களை செய்கின்றார்கள். அதாவது அவருடைய அப்பாவித்தனம் என்பதையும் தாண்டி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு, பாவப்பட்ட இன்னொருவர் மீது கொள்கின்ற இரக்கத்திலே பலர் இப்போது விளையாடுகின்ற தன்மையை காட்டுகின்றார்கள். அது இங்கே, அதாவது சமூக வலைத்தளத்திலே மாத்திரமல்லாமல் சமூக வலைத்தளம் தவிர்ந்து வேறு புறத்திலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கே சில இடங்களிலே கூட ஆர்ப்பாட்டம் பேரணி என்று சொல்லிக் கொண்டு கூட உழைக்கின்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். காரணம், அந்த அளவிற்கு எங்களுடைய உள்ள, அதாவது எங்களுடைய நாட்டிற்குள்ளே இருக்கின்ற மக்களுக்கு தேவை இருக்கின்றது, மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள் என்பதை புலத்தில் இருக்கின்ற மக்கள் சிந்திக்கின்றார்கள். ஆனால் அந்த சிந்தனையை இங்கிருக்கின்ற ஒரு சிலர் பிழையாக பயன்படுத்துகின்ற தன்மை காணப்படுகிறது. எனவே நன்கு அதை உணர்ந்து செயற்பட வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் எல்லோரும் இந்த காணொலியை பார்த்திருப்போம். நேற்றைய தினம் கிருஷ்ணா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக தான் காணொலியிலே வரமாட்டேன் என்ற ஒரு 5 மாதங்களுக்கு முன் பதிவிடப்பட்ட காணொலியும் சொல்லப்படுகின்றது. நான் காணொலியிலே வரமாட்டேன், என்னை வீடியோ எடுக்க வேண்டாம் என்று சொல்கின்ற ஒரு பெண்ணை, ஒரு சிறுமி அல்லது 18 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமியை அவர் சில வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி இருந்தார். அதாவது நீங்கள் என்ன காதலிக்கிறீர்களா அல்லது நீ ஐஸ்வர்யா ராயா என்றெல்லாம் ஒரு கொச்சைப்படுத்துகின்றவாறான வார்த்தைகளை பயன்படுத்தியது மாத்திரமல்லாமல் அதை சமூக வலைத்தளத்திலே பதிவிட்டிருந்தது ஒரு மிக இழிவான விடயம் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி அதாவது குழந்தைகள், சிறுவர்கள் சார்ந்து, பெண்கள் சார்ந்த பதிவுகளை, அவருடைய புகைப்படங்களை கூட நேரடியாக பதிவிட முடியாது. இதுதான் ஊடக அறம். அதாவது ஒரு பெண் சார்ந்தோ ஒரு செய்தி வருகின்ற போது அதை ஊடகத்திலே மறைத்து தான் அதை பதிவிட முடியும். அதோடு குழந்தைகள் சார்ந்த புகைப்படங்களையோ காணொலிகளையோ பதிவிடுகின்ற போது நிச்சயமாக அவருடைய முகம் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லது அதை காட்சிப்படுத்தக்கூடாது. இதுதான் ஊடகத்தினுடைய கோட்பாடாக இருக்கிறது. ஆனால் நேரடியாகவே இப்போது உதவி திட்டங்கள் என்ற பெயரிலே அத்தனை விடயங்களையும் காட்டி விடுகின்றார்கள். அதாவது ஒருவருக்கு தேவை இருக்கின்றது, அவர்களுக்கு இயலாமை இருக்கின்றது, எனவே அதை காட்டுகின்ற போது அங்கிருக்கின்ற, அதாவது வெளிநாட்டிலே இருக்கின்ற மக்கள் அவர்களுக்கு உதவி செய்வார்கள் என்ற நோக்கத்தோடு குழந்தைகளாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், எல்லா விடயங்களையும் அவர்களுடைய நிலை அத்தனையுமே இந்த உலகத்துக்கு காட்டுகின்ற தன்மை தான் காணப்படுகின்றது. எனவே அங்கிருக்கின்ற மக்களுக்கு காட்டினால் போதும், அவர்கள் உடனடியாக உதவிகளை செய்வார்கள். ஆனால் இது காட்டப்படுகின்றது உலகத்திற்கு என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இதனால் சமூகத்திலே கொஞ்சம் தலைகுனிவும் ஏற்படலாம். காரணம், யாராக இருந்தாலும், உதாரணமாக நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும், எங்களுடைய பிரச்சனைகளை அல்லது எங்களுக்கு இருக்கின்ற சில கஷ்டங்களை இன்னொருவருக்கு, அருகிலே இருக்கிற நண்பர்களுக்கு கூட சொல்வதற்கு நாங்கள் தயங்குவோம். ஆனால் இது உலக மட்டத்திலே கொண்டு செல்லப்படுகின்றது. இதற்கு காரணம் ஒரு சில காணொலி பதிவுகள். இதைத்தான் இப்போது பலர் செய்து வருகின்றார்கள். நன்மைதான் இருந்தாலும் அதில் ஏற்படுகின்ற சில பிணக்குகள்லாம் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. எனவே இதிலே ஒரு கேள்வி கேட்க வேண்டும். புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற மக்கள் செய்கின்றது இங்கிருக்கின்றவர்கள் நன்மை பெற வேண்டும் என்பதற்காக. ஏன் ஒரு கேள்வி எழுகின்றது, ஏன் எதற்காக அவர்கள் ஒரு கட்டமைப்பாக இயங்க முடியவில்லை என்ற கேள்வி எழுகின்றது. குறிப்பாக இங்கே தேவை இருக்கின்றது. 90,000 விதவைகள் இருக்கின்றார்கள், அதாவது பெண் தலைமைத்துவ குடும்பங்கள். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது எங்களுடைய யுத்தம் இவ்வளவு காலம் இடம்பெற்ற 30 வருட யுத்தத்தினால் விதவைகளாக, அதாவது பெண் தலைமைத்துவம் கொண்ட குடும்பங்கள் 90,000 குடும்பங்கள் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் இருக்கின்றார்கள். போராளிகள் அங்கவீனமாக இருக்கின்றார்கள். இப்போதும் சில போராளிகள் பிச்சை எடுத்து வாழ்கின்ற நிலை காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த போரினால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்து வீடுகள் இல்லாமல் அங்கும் இங்கும் அலைந்து சொந்த காணிகள் இல்லாமல் இப்போதும் கஷ்டப்படுகின்ற மக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு சரியான ஒரு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்பதிலே புலத்திலே இருக்கின்ற தமிழர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது, இடமேர்ந்திருக்கின்ற தமிழர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. ஆனால் இங்கிருக்கின்றவர்கள் அதிலே லாபம் ஈட்டுகின்றார்கள். ஒரு சிலர், எல்லோரும் அல்ல, ஒரு சிலர் லாபம் ஈட்ட பார்க்கின்றார்கள் என்பது உண்மைதான். அது வெறுமனே இந்த யூடியூப் பக்கம் மாத்திரமல்ல, இதற்கு வெளியிலும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பது உண்மையான விடயம். அதாவது அங்கிருக்கின்ற மக்களுடைய கொடுக்க வேண்டும் என்ற இரக்க குணத்திலே விளையாடுகின்ற தன்மை அதிகம் காணப்படுகின்றது. இந்த விடயத்தை இங்கே ஏன் கட்டமைப்பு ரீதியாக இவர்களால் இயங்க முடியாமல் இருக்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. இதிலே மிக முக்கியமான ஒரு உதாரணத்தை காட்டியாக வேண்டும். இஸ்லாமிய சகோதரர்கள் இதை பார்த்து கொண்டிருந்தால் இது ஒரு உதாரணம் தான். காரணம் நீங்களும் தமிழர்கள் தான். இது ஒரு உதாரணமாக சொல்கின்றேன். மஜ்லிஸ் என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது இஸ்லாமியர்களுக்குள்ளே. குறிப்பாக இந்த இஸ்லாமிய தமிழர்களுக்குள்ளே அவர்களுடைய வழிபாட்டு, அதாவது அவர்களுடைய மத ரீதியான அடிப்படையிலே மஜ்லிஸ் என்ற ஒன்று இருக்கின்றது. எனவே அவர்களுடைய சமூகம் சார்ந்தவர்களுக்கு, அந்த மதம் சார்ந்தவர்களுக்கு ஏதும் பிரச்சனைகள் ஏற்படுகின்ற போது அல்லது அவர்களுக்கு ஏதும் பண கஷ்டங்கள் ஏற்படுகின்ற போது பொருளாதார ரீதியாக அந்த மஜ்லிஸ்டினூடாக அணுகி அவர்களுக்கான உதவி திட்டங்களை வழங்குவார்கள். உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனால் சிலருக்கு ஒழுங்கான வீடுகள் இருக்காது. ஆனால் அவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை செய்வதற்கான வாகனங்களுக்கான உதவிகளை ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கும். எல்லோருடைய வீடுகளிலும் வாகனம் இருக்கும். இதற்கு காரணம் அது கட்டமைப்பு ரீதியாக இயங்குகிறது. ஆனால் ஏன் எங்களுடைய தமிழர்களால் இப்படியான கட்டமைப்பு ரீதியாக இயங்க முடியாமல் இருக்கின்றது என்ற ஒரு கேள்வி வருகின்றது. அவர்களும் குறிப்பாக இந்த சவுதி அரேபியா, அதே போன்று இந்த இஸ்லாமிய நாடுகளிடமிருந்து வருகின்ற உதவித்தொகைகளை மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்கின்றார்கள். அதே போன்று புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற தமிழர்களும் ஏன் இங்கே ஒரு கட்டமைப்பு ரீதியாக ஒருநிலைப்படுத்தப்பட்ட தன்மையோடு மக்களுக்கு இதை பகிர்ந்து கொடுக்க முடியாமல் இருக்கின்றது? உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது. காரணம், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கின்றீர்கள். இரவு பகலாக, அதாவது இரண்டு நேரம் மாலை காலை மாலை என்று பார்க்காமல் வேலை செய்கின்றீர்கள். இரவிலும் வேலை செய்கின்றீர்கள். பனி, கடும் குளிரிலும் எங்களுடைய உடல்நிலை பனியை தாங்குவதற்கு இசைவாக்கம் அடைந்ததல்ல, இருந்தாலும் இந்த உடல்நிலையை பொருட்படுத்தாமல் வேலை செய்கின்றீர்கள். குடும்பத்தை வெறுத்து அங்கிருந்து வேலை செய்கின்றீர்கள். ஆனால் அதனை ஏன் ஒரு அந்த காலத்தில் ஒரு கட்டமைப்பு இருந்தது எல்லோருக்கும் தெரியும். விடுதலை போராட்டம் இருக்கின்ற போது எல்லோருக்கும் நிதி சேகரித்து ஒரு கட்டமைப்பினூடாக வந்துதான் இங்கே வரும். ஆனால் இப்போது அந்த கட்டமைப்பு அப்படி இல்லை, மாறாக பரந்துபட்டு கிடக்கின்றதால் இந்த உதவிகள் சூறையாடப்படுகின்றது அல்லது அங்கிருந்து வருகின்ற உதவி திட்டங்கள் ஒரு சிலரால் கொள்ளையடிக்கப்படுகின்றது என்பது உண்மையான விடயம்தான். எனவே ஏன் எங்களால் அந்த கட்டமை, இந்த பொருண்மியம் போன்றதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது, ஏன் எங்களால் அந்த கட்டமைப்பு ரீதியாக இயங்கி இங்கே தேவை இருக்கின்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள், இங்கே தேவையும் இருக்கின்றது, எனவே இங்கிருக்கின்றவர்களுக்கு வெறும் பணமாக கொடுக்காமல் வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதாக இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு நோக்கி அவர்களை கொண்டு செல்கின்ற திட்டங்களாக இருக்கலாம், அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கின்றது என்பதை அறிந்து கொண்டு அதை ஒரு தரவாக சேர்த்து அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதாக இருக்கலாம். ஏன் இதனை ஒரு கட்டமைப்பு ரீதியாக இயங்க முடியவில்லை என்ற கேள்வி பல நாட்களாகவே பலரிடம் இருக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. எனவே இப்போதைய ஒரு சில இப்படியான விடயங்களினால், அதாவது வெறுமனே இந்த கிருஷ்ணாவை கள்ளன் என்று சொல்லி கடந்து சென்று விட முடியாது. காரணம், அவரும் ஒரு சில நிறைய நல்ல உதவி திட்டங்கள் செய்திருக்கின்றார். இருந்தாலும் கொஞ்சம் வாய் வளம் சரியில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், பேசுகின்ற வார்த்தைகளும் சரி, செயற்படுகின்ற விதங்களும் ஒரு சில இடங்களிலே கொஞ்சம் அநாகரிகமாக இருக்கின்றது. அப்படியான விடயங்களினால் இப்போது அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். காரணம், இது கொடுக்க வேண்டும் என்று வெளிநாட்டில் இருக்கின்றவர்களுடைய எண்ணத்திலும் இங்கே தேவை இருக்கின்றவர்களுக்கும் இடையிலே ஒரு தொடர்பாடலை ஏற்படுத்தி விட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு இயங்குகின்ற இப்படியான யூடியூப் சமூக வலைத்தளங்கள் ஒரு சிலருடைய செயற்பாடுகளினால் இந்த விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. பலர் உதவி திட்டங்களை செய்கின்றார்கள், நல்லதுதான். ஆனால் ஒரு சிலருடைய செயற்பாடுகளினால் இப்படியான விடயங்கள் இடம்பெறுகின்றது. எனவே இனியாவது புலம்பெயர்ந்த சமூகம் இதை சிந்திக்க வேண்டும். கட்டமைப்பு ரீதியாக கட்டமைப்பாக இயங்குகின்ற போது நிச்சயமாக பல்வேறு நாடுகளில் தமிழர்கள் இருக்கின்றார்கள். 15 லட்சத்துக்கும் அதிகமான தமிழர்கள் எங்களுடைய நாட்டை விட்டு வெளியேறி புலம்பெயர்ந்து வாழ்கின்றார்கள். எல்லோருமே அதிகமாக ஐரோப்பிய நாடுகளில் வாழ்கின்றார்கள். 3 லட்சம் வரையிலே கனடா, 2 லட்சம் என்று சொல்லி அமெரிக்கா, அதே போன்று இங்கிலாந்து, பிரான்ஸ் என்று பல நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் ஒரு கட்டமைப்பாக இயங்கி உங்களுடைய நீங்கள் கொடுக்க விரும்புகின்ற உதவிகளை இங்கே அதுவும் வெறும் பணமாக அல்லாமல் அவர்களுடைய வாழ்வாதாரமாக அதை கொடுக்க முடியாது என்ற கேள்வி பல நாட்களாக இருக்கிறது. எனவே இனியாவது கொஞ்சம் சிந்தித்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.